ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுக்காத வேர்க்கடலை. நீங்கள் எந்த வேர்க்கடலை வேணாலும் எடுத்துக்கலாம், வறுத்தது வறுக்காதது. நான் இன்றைக்கி வறுக்காத எடுத்துருக்கனால நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்படி உதுத்து விட்டோம்னா அந்த தோல் உரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதோடய ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா வத்தல் தான் சேர்க்கணும். நம்ம மிளகா பச்சை மிளகா சேர்க்க வேண்டாம். வத்தல் சேர்த்துட்டு அதிலே கொஞ்சமாக புளி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா நமக்கு பொரிஞ்சோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்ஸி ஜாரில் ஆறுன வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக தேங்காய் சட்னி சாப்பிட்றத விட இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த சட்னி பார்க்குறதுக்கு வலுவலுன்னு இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இந்த சட்னியில் தேங்காய் சேர்க்கல. நீங்கள் உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் இல்லாமலே செஞ்சோம் அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம அதில் கொட்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாக சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை ரெண்டு தோசை அதிகமாகவே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. சட்னி நமக்கு நல்ல ஒரு திக்னஸாக இருக்கும். நம்ம தேங்காய் சட்னி மாதிரி ரொம்ப இதாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.